வணக்கம் நேயர்களே, நான் உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. இன்னைக்கு நம்ம வார ராசி பலன்களை பற்றி பார்க்க போகிறோம். ஒவ்வொரு வாரத்துக்கும் உண்டான பலன்கள் பார்க்க போகிறோம். இதில் முதல் வாரமான அந்த ஏப்ரல் ஒன்றாம் தேதியிலிருந்து ஏழாம் தேதி வரைக்கும் ஒவ்வொரு ராசி என்பர்களுக்கு உண்டான பலன்களை பார்க்க போகிறோம். எப்படி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த டேரட் கார்டு ரீடிங் மூலமாக. டேரட்ன்றது பார்த்தீங்கன்னா ஒரு கார்டில் இருக்கக்கூடிய சித்திரம் சொல்லக்கூடிய, அதாவது அந்த கார்டில் இருக்கக்கூடிய ஒரு படங்கள் மூலமாக நம்ம பலனை சொல்கிறது. இந்த பலன்கள் மூலமாக இந்த வாரம் நடக்கும் நடக்காது, சில வேலைகள் உங்களுக்கு எப்படி இருக்கும், இந்த வாரம் நல்ல ஒரு மலர்ச்சியாக இருக்குமா, இல்லை ஏதாவது ஒரு தொய்வு நிலைகள் இருக்குதான்றது தான் நம்ம இந்த டேரட் கார்டு ரீடிங் மூலமாக பலன்களை சொல்ல போகிறோம். இந்த சேனலை முதன் முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் சூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோஸ், என்னுடைய வீடியோஸ் உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். கடக ராசி என்பர்களுக்கு ஒன்றாம் தேதியிலிருந்து ஏழாம் தேதி வரைக்கும் ஏப்ரல் மாதம் வார ராசி பலன் எப்படி இருக்குன்றதை நம்ம இந்த டேரட் ரீடிங் மூலமாக பார்க்கலாம். டேரட் ரீடிங்கில் முதல்ல நம்ம எனர்ஜி லெவலை எப்போதும் போல் செக் பண்ணலாம். டேரட் ரீடிங் இந்த கடக ராசி என்பர்களுக்கு ஒரு நல்ல ஒரு மா வாரமாக அமையணும். இந்த வாரத்தின் மூலமாக இவங்க நினைச்சது எல்லாமே சாதிக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கணும். தெய்வத்தை நல்லா பிரார்த்தனை பண்ணி அந்த எனர்ஜி லெவலை செக் பண்ண போகிறோம். கடகராசி அன்பர்கள் அஷ்டம சனியிலிருந்து விடுபட்டு வந்திருக்கிறீங்க. அஷ்டம சனியினால நிறைய ஒரு குழப்பத்திலையும் நிறைய ஒரு விஷயத்துல ஏதாவது முடிவு எடுக்க முடியுமா, நம்மளுடைய வாழ்க்கை இப்படியே போயிடுமா அப்படின்ற மாதிரியான ஒரு குழப்பத்துல இருக்கிறீங்க. மற்றவர்களுக்கு உதவி செய்யறதுல அதிகப்படியான நல்ல உள்ளம் கொண்டவர்கள் இந்த கடகராசி என்பர்கள். இன்னைக்கு நேரத்துக்கு உங்களுக்கு அந்த உதவி செய்யறதுக்கு யாருமே இல்லை. நல்ல தெய்வ பிரார்த்தனையை பண்ணுங்க. உங்களுடைய பெண்டுலம் பாருங்க, உங்க ராசிக்கு இன்னும் எனர்ஜி லெவலை கொடுக்கவே இல்லை. நல்ல தெய்வ பிரார்த்தனையை பண்ணுங்க. உங்களுக்காக கடகராசி என்பர்களுக்காக நானும் என்னுடைய தெய்வத்தை நல்லா பிரார்த்தனை செய்துட்டு இதுக்கு உண்டான இந்த வார ராசி பலன் என்ன மாதிரியா இருக்குன்றத நம்ம இந்த இடத்துல பார்த்துடலாம். உங்களுடைய தெய்வம், நீங்க செஞ்ச பிரார்த்தனை எல்லாமே நல்லபடியா முடியணும். உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாமே குறையணும். நிறைய பேருக்கு கடன் தொந்தரவுகள், அடுத்து பார்த்தீங்கன்னா குடும்பத்துல தோல்விகள், அதாவது ஒரு திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண முயற்சி செய்யும் போது இன்னும் கடகராசி என்பவர்களுக்கு எனர்ஜி லெவல் வரல. திருமணம் ஆகாதவர்களுக்கு அந்த திருமணம் சம்பந்தமாக ஏற்பாடு இந்த அஷ்டம சனியின் பொழுதுல நம்ம எப்படி இருக்கும் அப்படின்றது பார்க்கறதுக்காக சில விஷயங்களை நம்ம முயற்சி எடுத்துட்டு இருக்கிறீங்க கடகராசி என்பர்கள். ஆனாலும் யாருக்குமே அந்த திருமண ஏற்பாடுல ரொம்ப நெகட்டிவான விஷயங்கள் நடந்துட்டு இருக்குது. அவமானங்கள், அசிங்கங்கள் இந்த மாதிரிலாம் நடந்துட்டு இருக்குது. இப்போ எனர்ஜி லெவல் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். கடகராசி என்பர்களுக்கு இப்போ தான் உங்களுக்கு உண்டான பெண்டுலம் டேரட் கார்டு ரீடிங்க்கு நமக்கு ஒப்புதல் தெரிவிச்சிருந்த. எதுக்காக இந்த பெண்டுலத்தை வச்சு பார்க்குறோம்? நம்ம இதோடைய எனர்ஜி லெவல் மிக அருமையாக இருக்கணும். அப்படின்னா தான் இந்த டேரட் நம்மளுக்கு ஒர்க் ஆகும். நம்மளுடைய பலன்களில் நான் சொல்லக்கூடிய இந்த பலன்கள் உங்களுக்கு மிக அருமையாக உங்களுடைய லைஃப்பில் பெரிய மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நிகழ்வாக இருக்கும். அதுக்கு தான் அந்த எனர்ஜி லெவலை நம்ம செக் பண்ணுறோம். எனர்ஜி லெவல்னால் என்ன மேடம், அதில் என்ன இருக்குது உங்களுக்கு அப்படின்னா, நேர்மறை எண்ணங்கள் இருக்குதா உங்களுக்கு, எதிர்மறை எண்ணங்கள் இருக்குதான்றத இந்த எனர்ஜி லெவல் நமக்கு செக் பண்ணும். கடகராசி என்பர்களுக்கு மிக அருமையான ஒரு கார்டு வரப்போகுது. ஏன்னா உங்களுக்கு அஷ்டம சனி முடிஞ்சிருக்கு. அஷ்டம சனி முடிஞ்சதுனால நிறைய ஒரு விஷயங்கள் எதிர்மறையான எண்ணங்கள்ல நீங்க சிக்கி தவிச்சிட்டு இருக்கிறீங்க. உங்களுக்கு உண்டான வேலைகள் கிடைக்கவே மாட்டேங்குது. நிறைய பேர் வேலைகளை இழந்து இருக்கிறீங்க. உயர் பதவிகள்ல இருந்த சில விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு உயர் பதவியில அதிகாரியா இருந்திருக்கிறீங்க அப்படின்னா அவங்களுக்கு எல்லாத்துக்குமே அந்த வேலை இழப்புகள் இருந்திருக்கும். ஒரு பெரிய ஒரு அங்கீகரிக்கப்பட்ட ஒரு பதவியில இருந்தவங்க அந்த அதனுடைய உயர் பதவியை இழந்து அதனுடைய மாற்றத்தினால நிறைய தவிச்சிட்டு இருக்கிறீங்க. அவங்களுக்கு எல்லாருக்குமே தி சேரியட்னு சொல்லக்கூடிய அந்த உயர் பதவியை அடையக்கூடிய சில விஷயங்கள் நடக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கு. இந்த இதுல கீழே இருக்கு பாத்தீங்களா, கருப்பு கலர், அடுத்து வெள்ளை கலர். இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய மனத்தை குறிக்கக்கூடிய, இந்த பக்கம் போலாமா அந்த பக்கம் போலாமா அப்படின்ற மாதிரியான உங்களுடைய எண்ணங்களை குறிக்கக்கூடிய ஒரு நிகழ்வாக தான் இருக்கும். நிறைய தடைகளை தாண்டி வந்திருக்கிறீங்கன்றது பார்த்தீங்கன்னா இந்த கருப்பு கலர்ன்றது உங்களுக்கு குறிக்குது. அடுத்து பதவியை இழந்து திரும்ப மீண்டும் பதவியை பெறக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த வாரம் இந்த கடகராசி அன்பர்களுக்கு இருக்கும். இந்த கடகராசி அன்பர்கள் நீங்க நினைத்ததை சாதிக்கக்கூடிய வாரமாக இருக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா, சில பேர் வந்து உங்களுடைய எண்ணத்தின் பேர்ல ஒரு பாசிட்டிவா இருக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பா அதை சாதிக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். சில பேருக்கு பார்த்தீங்கன்னா நிறைய முயற்சிகள் செய்யணும். வரக்கூடிய பண வரவுகள் எல்லாமே இந்த வாரம் இந்த கடகராசி என்பர்களுக்கு வந்து சேரக்கூடிய ஒரு நேரமாக இருக்க போது இந்த கடகராசி என்பர்களுக்கு. சிம்ம ராசி என்பர்களுக்கு வார ராசி பலன்ல முதல் வாரமான ஒன்றாம் தேதியிலிருந்து ஏழாம் தேதி வரைக்கும் ஏப்ரல் மாதம் என்ன மாதிரியான பலன்கள் இருக்க போது, அஷ்டம சனியின் தொடக்கம் இந்த சிம்ம ராசி என்பர்களுக்கு. நல்ல தெய்வ பிரார்த்தனையை பண்ணிட்டு நம்ம இந்த பெண்டுலம் மூலமாக இந்த டாரட்டோடைய எனர்ஜி லெவலை செக் பண்ணிக்கலாம். நல்ல தெய்வ பிரார்த்தனையை பண்ணிக்கோங்க சிம்மராசி என்பர்கள்.
சிம்ம ராசி என்பர்களுக்கு இந்த டேரட் ரீடிங் மூலமாக நல்ல விஷயங்கள் இந்த வாரம் நடக்கணும். என்னதான் அஷ்டம சனியின் பிடியில் இருந்தாலும் உங்களுடைய எண்ணங்கள் ரொம்பவும் தூய்மையாக இருக்குது. அந்த தூய்மையின் மூலமாக நீங்கள் அந்த சனியின் கொடுக்கக்கூடிய பார்த்தீங்களா எண்ணங்கள் தூய்மையாக இருக்குது அப்படின்னு சொல்லும் போதே அந்த பெண்டுலம் நல்லா பாசிட்டிவாக சுற்ற ஆரம்பிக்குது. இந்த எண்ணங்கள் தூய்மையாக இருக்கிறதுனால வரக்கூடிய பிரச்சனைகளை எளிதாக சமாளிக்க போறீங்களா அப்படின்னு கேட்ட உடனே அழகாக நல்லா சுற்றுது. நம்ம இப்போ டேரட் ரீடிங் பண்ணுறதுக்கு உண்டான ஒரு டைம் வந்தாச்சு. இந்த காலகட்டத்தில் இந்த வாரத்தில் நிறைய விஷயங்களை இந்த சிம்ம ராசி அன்பர்கள் ரொம்ப யோசிச்சுக்கிட்டே இருக்கிறீங்க. ஏன்னா உங்களுடைய பதவிகள், அடுத்து பார்த்திங்கன்னா உங்களுடைய வேலை இழப்புகள், உங்களுடைய திருமணம் சம்பந்தமான ஒரு உறவுகளில் நிறைய ஒரு கேள்விகள் இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு இருக்குது. அதில் இந்த வாரம் எந்த மாதிரியான பலன்கள் இருக்க போகுதுன்றதை நம்ம பார்க்கலாம். சிம்மராசி அன்பர்களுக்கு அஷ்டம சனி வந்தாச்சுன்றத இந்த கார்டு முழுமையாக நமக்கு காமிச்சிட்டு இருக்குது. டெத்துன்ற கார்டு வந்திருக்கு, மரணம் அப்படின்ற மாதிரியான இந்த கார்டுனுடைய அர்த்தம். ஆனால் டெத்துன்னா அது உடனே நமக்கு நெகட்டிவாக எல்லாருமே தவறாக நினைக்கக்கூடாது. நிறைய பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய ஒரு நேரம், கடன் வாங்கக்கூடிய சில விஷயங்கள் நடக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கு. கடன் வாங்கினதுனால அந்த கடன்னால அவமானங்கள், அசிங்கங்கள் படக்கூடிய ஒரு நேரம், மரணத்திற்கு நிகரான சில சம்பவங்கள் உங்களுக்கு நடக்கக்கூடிய ஒரு வாரமாக தான் இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் இருக்கக்கூடிய ஒரு பலனாக இருக்கு. எதுக்குமே மனம் தளராமல் உங்களுடைய தெய்வ பிரார்த்தனையே பண்ணுங்க. இந்த கார்டு வந்ததுனால இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு நான் சொல்லக்கூடிய ஒரு சின்ன பரிகாரம் என்ன அப்படின்ற போது, நீங்க இந்த வாரம் முழுவதுமே ஒன்றாம் தேதியிலிருந்து ஏழாம் தேதி வரைக்கும் அந்த கால பைரவருக்கு டெய்லி ஒரு தீபம் ஏற்றி பிரார்த்தனை பண்ணுங்க. இல்லை கோயிலுக்கு போக முடியாத நபர்கள் யாராவது இருக்கிறீங்க அப்படின்னா இந்த வாரத்தில் வீட்லேயே டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் அந்த தீபம் ஏற்றி அந்த விளக்கு இருக்கும்போது அந்த பூஜை அறையில கண்டிப்பாக உங்களுக்கு உண்டான எதிர்மறைகள் எதுவுமே நிகழாம இருக்கும். இந்த வாரம் இந்த சிம்ம ராசி என்பவர்கள் மிகவும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய ஒரு வாரமாக இருக்கு. எந்த விஷயத்திலும் சரி, எங்கேயாவது பயணம் மேற்கொள்றீங்க அப்படின்னா அந்த பயணத்துல ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க. வயதானவர்களாக இருக்கிறீங்க அப்படின்னா அந்த வயதில் வரக்கூடிய அந்த மருத்துவ செலவுகளுக்கு, அதாவது மருத்துவ ஆலோசனைகளுக்கு உடனடியாக ஒரு தீர்வு கொடுக்குற மாதிரி சில விஷயங்களை செய்யுங்க. ஏதாவது உடம்பு சரியில்லை அப்படின்னா உடனே ஒரு டாக்டர் கன்சல்டேஷன். எந்த விஷயத்துலையும் குடும்பம் சம்பந்தமாக நிதானமாக வார்த்தைகளை விட வேண்டும். அந்த நிதானம் தவறினால் இந்த வாரம் தேவையில்லாத இழப்புகளை சந்திக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு இருக்கு. கன்னி ராசி அன்பர்களுக்கு வார ராசி பலன்ல என்ன மாதிரியான டாரட் ரீடிங் இருக்க போகுது, பலன்கள் டாரட் ரீடிங் மூலமாக உங்களுக்கு என்ன பலன்கள் கிடைக்க போகுதுன்றதை பார்க்கலாம். கன்னி ராசி அன்பர்களுக்கு இன்னும் ஒரு இரண்டு மாதத்துல சில விஷயங்கள் நிவர்த்திக்கு வரக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கும். இப்போ அந்த டாரட் ரீடிங்க்கு உண்டான எனர்ஜியை நம்ம செக் பண்ணிக்கலாம். ஏன்னா ஒவ்வொரு ராசி சொல்லும் போதும் அதற்குண்டான எனர்ஜிஸ் மாறுபடும். அதனால ஒவ்வொரு வாட்டியுமே பார்த்தீங்கன்னா டாரட் ரீடிங் பண்ணும்போது நம்ம அந்த எனர்ஜி லெவலை செக் பண்ணிக்கணும். இந்த கன்னி ராசி அன்பர்கள் பொதுவாகவே பார்த்தீங்கன்னா அவங்களுடைய குணத்துல ரொம்ப நிதானத்தை கடைபிடிப்பவர்கள். எதுலேயுமே அவசரமான ஒரு முடிவு அப்படின்றது இந்த கன்னி ராசி அன்பர்களுக்கு கிடையவே கிடையாது. கன்னிராசி அன்பர்கள் நிறைய மனக்குழப்பத்தோடு இருக்கிறீங்க. உங்களுக்கு உண்டான எனர்ஜி பார்த்தீங்கன்னா சுத்தமாக அப்படியே ஜீரோவாக இருக்குது. நிறைய விஷயங்களில் இழப்புகள் இருக்கிறதுனால உங்களுக்கு அந்த டேரட் ரீடிங் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் எடுக்கிறதுக்கு டைம் ஆகுது. அந்த எனர்ஜி லெவல்ன்றது சுத்தமாகவே இல்லை உங்களுக்கு. நிறைய தெய்வ பிரார்த்தனைகளை பண்ணுங்க. நம்ம ஒவ்வொரு ராசி அன்பர்களுக்கும் எடுக்கும் போதும் நம்ம அவங்க சார்பாக நம்ம தெய்வ பிரார்த்தனையை பண்ணுறோம். இப்போ கன்னி ராசி அன்பர்களின் சார்பாக நான் இந்த தெய்வ பிரார்த்தனையை பண்ணிட்டு இந்த டாரட்டுக்கு உண்டான ஒரு பலன்களை பார்க்கலாம். எனர்ஜி இப்போது பாசிட்டிவாக இருக்குது, நேர்மறை எண்ணங்களாக எனர்ஜிஸாக இருக்குது. இப்போது இந்த டாரட் ரீடிங்கில் பார்த்தீங்கன்னா இந்த கன்னி ராசி அன்பர்கள் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா வெளிநாட்டில் இருக்கிற இந்த கன்னி ராசி அன்பர்கள் நிறைய பேர் நம்மளுடைய வாழ்க்கையில் வெளிநாட்டில் இருக்கிறோம் தான் பேர். ஆனால் வந்து பெரிய அளவில் எங்களால் எந்த விதமான ஒரு சேமிப்பும் இல்லை. அந்த சேமிப்பில் நிறைய ஒரு பிரச்சனைகள் இருக்குது அப்படின்றது மாதிரி தான் இருக்கிறீங்க. உங்களுக்கு உண்டான வார ராசி பலன் உங்களுக்கு உண்டான வார ராசி பலன் இதுதான். நல்ல ஒரு உங்களுக்கு வெற்றியை தரக்கூடிய ஒரு வார வாரமாக தான் இந்த கன்னி ராசி அன்பர்களுக்கு இருக்க போகுது. உங்களுக்கு உண்டான ஒரு நபர் உங்களுக்கு தேவையானவற்றை எடுத்து கொண்டு வரக்கூடிய ஒரு நேரம். அதை தான் பாருங்க, இங்க ரெண்டு மனிதர்கள், ரெண்டு பெண்கள் இருக்கிறாங்க. அந்த பெண்களுக்கு ஒரு வயதானவர்களுக்கு, வயதான ஒரு பெண்ணுக்கு ஒரு இளம் வயதுல இருக்கக்கூடிய ஒரு பெண் அந்த ஒரு கோப்பையை கொடுத்து அந்த நட்சத்திர வடிவிலான ஒரு கோப்பையை கொடுக்குறாங்க. உங்களுக்கு உண்டான வாழ்க்கையில துணையை தேடி வரக்கூடிய ஒரு நேரமாக இருக்க போகுது. யார் யாருக்கெல்லாம் கன்னிராசி அன்பர்களுக்கு திருமணத்துல தடைகள் இருக்குதோ இந்த வாரம் அந்த திருமண தடைகள் நீங்கி நல்ல ஒரு மாற்றம், அதாவது ஒரு பெரிய அளவு நம்ம சாதிச்சிட்டோம் அப்படின்ற மாதிரியாக அந்த திருமண தடையை நீக்கி நல்ல ஒரு மாற்றங்கள் ஏற்படக்கூடிய ஒரு தருணமாக இருக்க போது. வேலை சம்பந்தப்பட்ட யாருக்காவது நீங்க ப்ரமோஷன்ஸ், அடுத்து பார்த்தீங்கன்னா உயர் ப இது வருமானம், வருமானத்துல ஒரு இன்க்ரிமெண்ட் இந்த மாதிரியா எதிர்பார்த்துட்டு இருக்கிறீங்க.
அது அதே சமயத்துல அந்த அதிகாரிகள்னால யார் யாருக்கெல்லாம் தொந்தரவுகள் இருக்கோ அவங்களுக்கு எல்லோருக்குமே இந்த கன்னிராசி என்பவர்களுக்கு இந்த வாரம் அந்த தொந்தரவுகள் எல்லாமே குறையக்கூடிய ஒரு வாரமாக இருக்கும். உங்களுக்கு ஆஃபீஸில் ஒரு ரெகக்னைசேஷன், உங்களுக்கு உண்டான ஒரு மதிப்பு, அங்கீகாரம் எல்லாமே உயரக்கூடிய ஒரு தருணம். உங்களுடைய தொழிலில் நிறைய ஒரு மாற்றங்களும் நிறைய முயற்சிகள்னால வெற்றிகளும் கிடைக்கக்கூடிய ஒரு வாரமாக தான் இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு மிக அருமையான ஒரு வாரமாக இருக்க போகுது. ஒரு வெற்றி கோப்பையை எடுத்திருக்கிறீங்க, அந்த வெற்றி கோப்பைக்கு நடுவில் மிகப்பெரிய மாற்றங்கள் இந்த கன்னிராசி என்பர்களுக்கு இருக்கும். இன்னைக்கு நம்ம இந்த ராசி பலன்களில் இந்த ஒவ்வொரு ராசி என்பர்களுக்கும் இந்த வாரத்தில் எந்த மாதிரி பலன்கள் இருக்கும் அப்படின்றத நம்ம இந்த பதிவில் பார்த்தோம். இந்த டேரட் ரீடிங்ன்றது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ன பிரச்சனைகள் இருக்குது, அந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு நமக்கு உடனே கிடைச்சிருமான்ற ஒரு ஆர்வம் தான் எல்லாருக்குமே இருக்கும். ஜென்ரலாக பார்த்தீங்கன்னா ஜாதகப்படி நம்ம சில தசாபுத்திகளை வச்சு பலன்கள் சொல்லுவோம். அந்த தசாபுத்திகள் பலன் சொல்லும்போது உங்களுக்கு இந்த நேரத்தில் இப்படி அக்யூரேட்டாக நடக்கும்ன்றது மிக தெளிவாகவும் சொல்ல முடியும். ஆனால் இந்த சில பிரச்சனைகளுக்கு வந்து தீர்வு வந்து அந்த தசாபுத்தின்படியும் சொல்ல முடியாது. சில நேரம் மாறும், மாறாது, அந்த மாதிரிலாம் இருக்கும். இப்போ இந்த டேரட் கார்டு ரீட் மூலமாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உண்டான பிரச்சனைகளுக்கு இம்மிடியட்டான தீர்வு, இந்த பிரச்சனைகளில் நீங்கள் மாட்டிகிட்டு இருக்கிறீங்க, இதுலேருந்து எப்போ ரிலீவ் ஆகுவீங்க அப்படின்றத கண்டிப்பான ஒரு ஒரு அக்யூரேட்டான ஒரு தீர்வுன்றது உடனடியாக தெரிஞ்சு கொள்ளக்கூடியது தான் இந்த டேரட் ரீடிங். இந்த டேரட் ரீடிங் யாராவது பார்க்கணுன்னு விருப்பப்பட்டீங்க அப்படின்னா கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்கள் என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.